வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு கனடாவில் நடக்கின்ற விடயங்களை பற்றி கதைக்கலாம் என்று நினைக்கிறேன். முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், அந்த களவு. நாங்கள் ஏற்கனவே இப்படியான களவுகளை பற்றி கதைச்சிருக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுது தற்சமயம் அது உருவெடுத்து மீண்டும் நகைகள் களவு போயிருக்கிறது. அது சம்பந்தமான காணொலி ஒன்றையும் உங்களிடம் இணைத்து விடுகின்றேன். ஆனபடியால் மிக மிக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
Criminals are working alone or in pairs and approaching people, distracting them and trying to steal their items. Durham police issued a warning after a senior's wallet was stolen in Bowmanville and a man's gold chain was taken in Whitby. It was on Sunday when a senior was doing some shopping at this plaza in Whitby. He was about to leave when he was approached by a stranger. The man was sitting in his car when a woman knocked on the window. She said her mother was dying in the hospital and she had to give away her jewelry so she could get into heaven. She put a necklace around the man's neck, but then took off his gold necklace, which was worth thousands of dollars. We also did a story with Issa Demirovsky 2 years ago when he was robbed of a gold chain in a similar distraction theft.
She put this chain around me and the same time stole mine. And this is all fake.
Police also issued a warning after a North York senior opened his door to a woman he didn't know. She placed a fake gold chain around his neck and removed the real gold chain he was wearing. Crime Stoppers has a video warning the public about the scam and how quickly thefts can happen.
இந்த ஏமாத்துகிறார்கள். முதியோர்கள் வந்து கதைக்க மாட்டார்கள் என்ற ஒரு விடயம் அவர்களுக்கு தெரியும். மாலை ஒன்று, அதாவது வந்து டொலர் ஷாப்பில் வேண்டக்கூடிய ஒரு சீப்பான மாலையை கொண்டு வந்து போட்டுட்டு முதியோர்களின் கழுத்தில் இருக்கிற பவுன் செயின்களை களவெடுத்து கொண்டு போகிறார்கள், மோதிரங்களை கழட்டி கொண்டு போகிறார்கள். இது ஏற்கனவே நடந்து வந்தாலும் இப்போ மீண்டும் தலை தூக்கி பெரிய விடயமாக போய்க்கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லா இடங்களிலும் நீங்கள் இப்போ ஒரு கோயில் வழியே இப்போ சமருக்கு போவியல், ப்ரோக்ராமுக்கு போவியல், ஸோ மிக மிக அவதானமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், இந்த டரிஃப் என்ற அந்த விடயம் வந்தால் போல் வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இழக்கப்பட்டிருக்கிற தருவாயில் காசுகள், பணங்கள் தேவையாக இருக்கிறது. அதனுடையால் எந்த வழியிலே அவர்கள் பணங்களை சம்பாதிக்க முடியுமோ, அந்த இல்லீகல் முறை என்று சொல்கிறார்கள், களவுகள், மற்றது அந்த ஸ்கேம் என்று சொல்கிற அந்த விடயங்கள், மற்றது அந்த ஃபோனுகளில் ஏமாத்துகிற அந்த விடயங்கள், அப்படியான பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த மாலை மாற்றுகின்ற விடயம் வந்து முதியோர்களை தான் டார்கெட் பண்ணி செய்கிறார்கள். அதனுடைய நீங்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்று தருணத்தில் கேட்டுக்கொண்டு, மற்றது இன்றைய தினம் காலை 7 மணி அளவிலே டொரண்டோ பியர்சன் ஏர்போர்ட் டெர்மினல் 1க்கு முன்னாலே, அதாவது டிப்பாச்சர் அந்த பார்க்கிங் நீங்கள் கொண்டு ட்ராப் ஆஃப் பண்ணுற அந்த இடத்திலே ஒரு சம்பவம் இடம்பெற்றது.
I just hear a couple loud bangs. And as I said, initially I thought it was maybe 5 to 10, but I think it was even maybe more than 10.
And right away I thought, no, this can't be a car's loud exhaust. This is something different, something that I haven't heard before. And I'm looking around, observing. I ducked a bit because I assumed they're gunshots. And I look around and everyone's at a standstill. I'm like, is everything okay? And then I later see a police cruiser pull up and they're driving fast. They're rushing. And then I see another one pull up, and then I thought, oh my God, I have to get out of here. And so I'm leaving and I'm passing by the scene and I see a guy laying on the ground. He's bleeding. His torso is covered in blood. His head is covered in blood as well. And the police was holding back his, I'm assuming, girlfriend or companion, whatever she may be. And another officer is attempting to perform CPR.
அதாவது 30 வயதான இளைஞர் ஒருவர், அவர்கள் ஒரு வானிலை அது சம்பந்தமான முழு விவரம் இன்னும் வெளிவரவில்லை. இருந்தாலும் இதுவரை அந்த போலீசார் சொன்ன அந்த விடயங்களை வைத்து பார்த்தால் அவர் ஆயுதம் ஒன்றை, அதாவது கன் ஒன்று எடுத்ததாகவும் அதுக்காக 2 போலீசார் அதை சுட்டதால் அவர் அந்த இடத்திலே மரணமானதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் அந்த ஏன் அவர்கள் சுட்டார்கள், அவரை சாகிற அளவுக்கு சுட வேண்டிய அவசியமில்லை என்ற பல பேரின் கேள்விகள் இருக்கின்றன. அது சம்பந்தமான விடயங்கள் இனி வரும்போது தான் தெரியும். அது SIU என்று சொல்லப்படுகின்ற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்டால் அது கையாளப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நியூஸ் வந்து ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை என்று இந்த காணொளி நான் எடுத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு சில தினங்களில் அவன் முழு விவரமும் பெறும் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் வருகின்ற திங்கட்கிழமை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த வருடம் இதுவரை பார்த்தளவிலே பெருமளவான இளைஞர்கள் இப்போ அட்வான்ஸ் ஓட்டிலே எத்தனையோ மில்லியன் பீப்புள்ஸ் அன்று வாக்களித்ததாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த முறை பெருமளவிலே மக்கள் சென்று வாக்களிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே யார் வருவார்கள் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. யார் வந்தாலும், அதாவது இப்போ சில பேர் நீங்கள் கதைக்கும் போது லிபரலுக்கு போடுங்கள், பிசிக்கு போடுங்கள் என்ற அந்த அவர்கள் தங்கள் ஆதங்கத்தை திணிக்கிறார்கள். அது நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு எந்த கட்சிக்கு வாக்கு போட விருப்பமோ அந்த கட்சிக்கு நீங்கள் வாக்கை போடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எது சரி என்று தெரிகின்றதோ அதுக்கு போட்டால்தான் உங்களுக்கான ஒரு பிரதிநிதியாக நாங்கள் ஒரு ஆளை கொண்டு வர முடியும்.
ஆகவே இந்த 28ஆம் தேதி மறந்து போகாமல் எல்லோரும் சென்று உங்களுக்கான வாக்கை அளியுங்கள். இந்த வருடம் எப்படி வரும் என்றதை என்று சொன்னால் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த டரிஃபை பற்றி கதைச்சிருக்கிறார். மீண்டும் தான் டரிஃப் இன்னும் கூட போட போவதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுக்கெல்லாம் யார் இந்த டரிஃபை எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவராக இருப்பார் என்பதையும் நாங்கள் அவதானத்தில் கொள்ளணும். கடந்த 9 ஆண்டுகளாக என்ன நடந்தது என்பதையும் நாங்கள் அவதானத்தில் கொள்ள வேண்டும். இங்கே இமிக்ரேஷன், அதாவது கூடுதலான ஸ்டூடெண்ட் அவர்கள் வந்ததாலே இங்கே வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு, இடங்கள் இல்லாமல் போச்சு. அதை என்னென்று ஈடு செய்வார்கள் என்பதையும் நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இனி வருங்காலத்திலே மிக மிக முக்கியமாக வேலை வாய்ப்புகள், யார் இந்த வந்தால் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவார்கள் என்பதையும் நாங்கள் மனதிலே கொண்டு இந்த முறை வாக்களிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நான் நெடுகா சொல்கிறது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனால் நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு மேலும் மேலும் வளர உதவும். அதனுடைய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, நீங்கள் கனவர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் அது மிகவும் ஒரு உதவியாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.